Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் T N S media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு T N S media மற்றும் T N S உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு தாலா அருளிய இறைவேதமாகிய அல் குர்ஆனில் அல் குர்ஆன் கூறும் விஞ்ஞான உண்மைகள் பற்றிய கூற்றுக்களில் இன்று தோலை பற்றி அல் குர்ஆன் கூறுவது என்ன என்பதை பற்றி இன்று உங்கள் சிந்தனைக்கு முன்வைக்கலாம் என எண்ணுகின்றேன். வலியை உணரும் அங்கமாகிய இந்த தோல் அல்லாஹு தாலா மனித உடலை அழகுற படைத்து அவனுக்கு பாதுகாப்புக்காக இந்த தோலை அமைத்துள்ளான். இந்த தோல் முழு மிகப்பெரிய அங்கம், முழு உடலையும் பாதுகாக்குகின்ற அங்கமாகும். இந்த பாதுகாப்பு அங்கமாகிய தோல் வலி, நோவு, சூடு, குளிர் போன்ற அனைத்தையும் உணரக்கூடியதாக அமைத்துள்ளான். இந்த தோலை பற்றி அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் வலியை உணரும் அங்கமாகிய தோல் இவ்வுலகத்தில் எமக்கு பாதுகாப்புக்காகவும் மறு உலகத்தில் நரகத்தின் வேதனையை உணரக்கூடிய அங்கமாகவும் அமைத்துள்ளதாக கூறுகிறார். சூரத்துல் அன்பியாவில் அல் குர்ஆன் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் பின்வருமாறு அல்லாஹு தாலா கூறுகின்றான். எவர்கள் நம்முடைய வசனங்களை நிராகரிக்கின்றார்களோ அவர்களை நிச்சயமாக நாம் மறுமையில் நரகத்தில் சேர்த்து விடுவோம். அவர்கள் வேதனையை தொடர்ந்து அனுபவிப்பதற்காக அவர்களுடைய தோல் கருகிவிடும் போதெல்லாம் மற்றுமொரு புதிய தோலை மாற்றிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றான். இந்த வசனத்தை நன்கு நாம் உற்று நோக்கினால் இந்த மற்றுமொரு புதிய தோலை மாற்றிக்கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அவை இந்த தோல் எங்களுக்கு ஒரு காயங்கள் ஏற்படும் போது மீள உருவாகி அந்த காயத்தை ஆறச் செய்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் அந்த தோல் இறந்து புதிய தோல் உருவாகி கொண்டே இருக்கின்றது. அது பாதுகாப்பாக இந்த உலகத்தில் அமைந்தாலும் மறு உலகத்தில் அதே தோலை நரகத்தில் வேதனையை அனுபவிப்பதற்காக ஆக்கியுள்ளான்.
எவ்வாறு என்றால், அந்த தோல் கருகிவிடும், நரக நெருப்பில் கருகிவிடும் போது புதிய தோலை மீண்டும் உருவாக்குவான். மீண்டும் வலியை நாம் உணர்வோம். இவ்வாறு நரகத்தில் இருக்கும் போதெல்லாம் அந்த நரக நெருப்பில் எமது தோல் வலியை உணர்ந்து கொண்டே இருக்கும். புதிய தோல் உருவாகும், திருப்பியும் வலி உணரப்படும். எவ்வாறென்றால் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், நிச்சயமாக தங்களுடைய உச்சி முடியையும் உள்ளங்காலையும் பிடித்து விறகு கட்டையை தூக்கி வீசுவதைப் போல எறிந்து விடுவோம். நரகவாதி வீசப்படும் போது அந்த நரக நெருப்பு எவ்வாறு இருக்கும் என்றால், நாம் வீட்டில் அடுப்பில் இருக்கும் நெருப்பை போன்று எழுபது மடங்கு சூடான நெருப்பாகும். அந்த வீட்டில் உள்ள சிறு துளி நெருப்பு எமது தோளில் பட்டால் எவ்வளவு வேதனையை உணர்கின்றோம். அதை போல் எழுபது மடங்கென்றால் அங்குள்ள வேதனையை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அந்த வேதனையால் கருகிவிடும், மீண்டும் உருவாகும். அந்த வேதனை தரும் போதெல்லாம் கருகிவிடும், மீண்டும் உருவாகும். எனவே நாம் இந்த நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஷிர்க் செய்தவர்களை முதலில் நரகத்தில் அல்லாஹ் வீசிட்டு விடுவான். பின்னர் யாரை வீசுவான்? தொழுகையை விடுபவர்களை. தாரிக்கு சலாஹ் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். தொழுகையை யார் விடுகின்றார்களோ அவர்களை நான் நரக நெருப்பில் வீசுவேன் என்று. இரண்டாவதாக வேறு எதையும் பற்றி இல்லை, தொழுகை தொழுகையில் விடுபவர்களைத்தான் நரகத்தில் எறிவதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே நாம் கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, எங்கள் குடும்பத்தையும் எங்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ள பிரார்த்திக்க வேண்டும். இன்று உள்ள சமூகம் நரகத்தை மறந்து விட்டிருக்கின்றது, சுவர்க்கத்தை எதிர்பார்ப்பதும் இல்லை. எனவே இந்த இரண்டையும் தள்ளி போட்டு விட்டுள்ளதால் நினைத்தபடி நினைத்த அட்டூழியங்களையும் அனாச்சாரங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பதற்காக நாமும் பிரார்த்திப்போமாக என கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா வினா இலக்கம் இருபத்தி எட்டு. மனித உடலில் வேதனையை உணரும் அங்கம் எது? அது பற்றிய அல் குர்ஆன் வசனத்தை குறிப்பிடுக. மனித உடலில் வேதனையை உணரும் அங்கம் எது? அது பற்றிய அல் குர்ஆன் வசனத்தை குறிப்பிடுக. இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.
ملائك الرحمن بنفحته ملائك الرحمن.